om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த முருகனின் வாக்கை நீ கேட்டுட்டினா நாளை விடியல் நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரப்போற அற்புதமான விடியலாக இருக்கும். யாருக்காவது கடன் கொடுத்து பார்த்தாதானே நீ எவ்வளோ பெரிய ஏமாளின்னு தெரியும். அதுவே யாருக்காவது கடனை கொடுத்துட்டு போய் நீ கேட்கும்போது அவங்க சொல்கிற கதையெல்லாம் கேட்கும்போது தான் அவங்க எவ்வளோ புத்திசாலின்னு உனக்கு தெரியும். இது எதையுமே செய்யாமல் எந்த சிக்கல்லையும் நான் மாட்டிக்க மாட்டேன், எந்த பிரச்சனையிலையும் போய் தலையிட மாட்டேன்னு நீயாகவே உனக்குள்ளேயே எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையவே வாழும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் தூரமாகத்தான் தெரியும். ஆனால் எப்போது வாழ்க்கைங்கிற போர்க்களத்தில் நீ களம் இறங்குகிறாயோ அப்போதே எது என்ன எப்படின்ற எல்லா விஷயமும் உனக்கு புரிய வந்துடும் என் செல்வமே. இப்போதைக்கு உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் நீ கவலைப்படாத. நம்பிக்கைங்கிற அச்சாணியை மனசில் வச்சுக்கிட்டு நான் நினச்சதுபடி கூடிய சீக்கிரம் என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்னு அதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும் போது, பொறுமையாய் காத்திருக்கும் போது உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல நானே சேர்த்திடுவேன் என் செல்வமே. என்னை சரணடைஞ்சு என்னையே நம்பி வணங்கி உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்ச பிறகு நீ என் மேலே முழு நம்பிக்கை வைக்கிறது தானே சரியாக இருக்கும். உன் மனசு பாரத்தை மட்டுமல்ல, நீ செஞ்ச பாவத்தையும் நான் ஏற்றுக்கிட்டு அதுக்கு பதிலாக உன் மனசுல சந்தோஷத்தை தர தயாராகிட்டேன். உன் அப்பன் murugan நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நீ மகிழ்ச்சியோட என்னை பக்தியோட வணங்கிக்கிட்டே எத்தனை முறை எனக்காக தீபம் ஏற்றிருக்க. அப்படி இருக்கும்போது உன் கண்களில் கண்ணீர் துளி வரும்படியும் கவலைப்படும்படியும் விட்டுட மாட்டேன். நிச்சயமாக உன்னை உதாசீனப்படுத்திட்டு வேணான்னு சொன்னவங்களும் உன்னை நிராகரித்தவர்களுமே உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போறேன். நானே உன்னை தேர்ந்தெடுத்து என்னை வணங்கும்படி உனக்கு உத்தரவிட்டேன். ஏன் தெரியுமா? உன் கர்ம வினைகளையும் பாவங்களையும் தீர்க்கணும்னு முடிவெடுத்து தான் உன் பக்தியின் மூலமாக அதை தீர்ப்பதற்காக தான் நீ என்னை வணங்கும்படி நான் செஞ்சேன். நீயும் இப்போ என் பேரை சொல்லி சொல்லி முருகா முருகான்னு என்னையே நம்பி வணங்க ஆரம்பிச்சிட்டே தானே. இனிமே உன் மனக்கவலைகளை எல்லாம் அகற்றி உன் வாழ்க்கையை அமைதியாக நான் மாற்றி கொடுத்துட்றேன். நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்து கேட்ட ஒன்றையும் உன் கைகளில் நான் கொடுத்துட்றேன் என் செல்வமே. உன்னை விடாம கண்காணிச்சுக்கிட்டு இருக்க உன் அப்பன் murugan நிச்சயமாக உன் தேவைகளையெல்லாம் விரைவிலேயே பூர்த்தி செய்து தருவேன். நீ நம்பிக்கையோட தைரியமாக இருந்தினா உனக்கு அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் இருந்து நல்லதை நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கை முன்னேறதுக்கு யார் வடிவத்தில் எந்த விதத்தில் வந்து உதவலாம்னு தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ கவலைப்படாத. நாளைக்கு யாராவது ஒரு மனித ரூபத்தில் வந்து உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை கொடுத்து உன்னை நிம்மதியாகவும் வாழ வைக்க போகிறேன்.
என் மேலே நம்பிக்கை வச்சின்னா நான் எப்போதுமே உன் கூட உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதுக்கு பரிகாரம் சொல்ல நான் இருக்கேன். நான் உனக்காக நல்லது செய்ய தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக எங்கெங்கேயோ ஓடி போய் தேடிக்கிட்டு இருக்க? என்னை பரிபூரணமாக நம்பினாலே உன் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டமும் உன் உடம்புல மனசில் இருக்கிற கஷ்டமும் எல்லாமே சரியாகிவிடும். உன் சந்தோஷத்தை என் கைகளால் நான் உனக்கு வாழ்க்கையில் கொடுக்க போகிறேன். என்னுடைய இருப்பிடமாக உன்னுடைய இதயம் இருக்கும்போது உன்னை விட்டு நான் எங்கே போயிட போகிறேன்? இந்த முருகனுக்கு பிடிச்ச ஆலயம், எனக்கு பிடிச்ச வசிப்பிடம் எத்தனையோ மலையாக இருந்தாலும் உன் இதயத்துக்குள் இருக்க தான் நான் விரும்புகிறேன். அதனால எப்பவும் உன் கூட தான் எல்லா இடங்களுக்கும் நீ எங்கே போனாலும் வர்றேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ கொஞ்சம் கூட கவலைப்பட வேணாம். எல்லா ஆபத்துகள்ல இருந்தும் நானே உன்னை முழுமையாக காப்பாற்றுவேன். நீ சிந்தும் கண்ணீரையும் வலிகளையும் பார்த்த நான் இனிமேலும் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். என் அனுமதி இல்லாமல் யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. நானும் எந்த தீங்கும் உனக்கு நடக்க விட மாட்டேன். முத முதல்ல நான் என்னைக்கு வந்து உன் கைகளை பிடிச்சேனோ அன்னைக்கே உன்னை ஆசீர்வதித்து அழகுபடுத்தி வாழ வைக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். எப்படியும் உனக்கு நன்மைகளை மட்டும்தான் செய்யணும்னு நான் கங்கணம் கட்டிக்கிட்டு உன்னை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நடப்பது எதை பார்த்தும் திகைப்படையாதே, கலக்கம் அடையாதே. நடப்பவை எல்லாமே நன்மைக்கேன்னு புரிஞ்சுக்கோ என் செல்வமே. அடுத்தவங்களுடைய பணத்துக்கு ஆசைப்பட்டு, அடுத்தவங்க வாழ்க்கையை வசதியையும் பார்த்து ஆசைப்பட்டு அவங்கள ஏதாவது நம்ம ஏமாற்றி அவங்க சொத்துக்களை அபகரிக்க முடியுமான்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்தில் அதிகமாயிட்டாங்க. அவர்களுக்குள் ஒருவராக நீ மாறி பாவத்தை சம்பாதிக்காதே. எப்பொழுதும் சுயநலமற்ற எளிய வாழ்க்கையை வாழக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. உன்னுடைய சுயநலத்துக்காக அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை அழிப்பதும், அடுத்தவர்களுடைய கனவை ஏமாற்றுவதும், அடுத்தவங்க மேலே இல்லாத பழியை சுமத்துவதும் வேண்டாமேன் செல்வமே. எப்பவுமே யாருக்குமே தீமை செய்யாம உன்னால் முடிஞ்ச நன்மைகளையும் உதவிகளையும் மற்றவங்களுக்கு செய்யும்போது நான் சந்தோஷப்படுவேன். அதை விட்டுட்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு சிலருடைய செயல்கள் எனக்கு எரிச்சலை தருது. அதாவது எப்போ பார்த்தாலும் அடுத்தவனை ஏமாற்றுறதும் தீங்கு செய்வதும் துரோகம் செய்வதுமாக தீய வழியிலேயே வாழ்க்கையை வாழ்கிறாங்க. கொஞ்சம் கூட யாருக்கும் ஒரு உதவி செய்வோம், ஒரு அவசர ஆத்திரத்துக்கு ஒரு நல்லது செய்வோன்னு கூட நினைக்காம என்னுடைய கோபத்துக்கு ஆளாகி பாவங்களை சம்பாதிக்கும் மனிதர்கள் இங்கே இருக்காங்க.
அப்படிப்பட்டவர்களுடன் நீ நட்போ உறவோ கூட வச்சிக்க கூடாது. இன்னும் ஒரு சிலர் ஒரு படி மேலே போய் கர்ப்பிணின்னு கூட பார்க்காம சில பெண்களிடம் மோசமாக, கொடுமைத்தனமாக, அரக்கத்தனமாக நடந்துக்கிறாங்க. தீய வார்த்தைகளால் அவர்களை திட்டுவதும் அடிப்பதும் எனக்கு கொஞ்சமும் பிடிக்காத விஷயம். எப்பவுமே பொய் சொல்லி வாழ்க்கையை வாழ்ந்துடலாம் நினைக்கிற இந்த பொய்யான மனிதர்களுக்கு அதுக்குரிய தண்டனை எவ்வளவு பெருசுன்றத நான் நிச்சயமாக உணர வைப்பேன். நீ ஒருபோதும் எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் பொய் பேசாத உண்மையான பிள்ளையாக உன்னுடைய வாழ்க்கையை அழகாக வழி நடத்தி தர்மப்படி நியாயப்படி ஒழுக்கப்படி நேர்மையா வாழக்கூடிய பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. தினமும் உன்னால் முடிஞ்சது ஒரு ரூபாவா இருந்தாலும் அதை தர்மம் செய்ய. நேரம் கிடைக்கும் போதும் வாய்ப்பு கிடைக்கும் போதும் தான தர்மம் செய்வது என்பது உன்னுடைய பாவ சுமையை குறைச்சி புண்ணியத்தை அதிகரிக்கிற நல்ல விஷயம். கொஞ்சம் கொஞ்சமாக நீ செய்யக்கூடிய தானமும் தர்மமும் தான் இந்த உலகத்துல பல பேருடைய கஷ்டத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புத விஷயமா இருக்குன்றது உனக்கு தெரியாது. ஆனால் எல்லாம் புரிஞ்ச உன் அப்பன் murugan நான் சொல்கிறேன். நான் சொல்லுகிற இந்த வாக்கை கேட்கக்கூடிய மனிதர்களை பத்தில் ஒரு ரெண்டு பேர் திருந்தி தான தர்மம் செய்யணுன்ற எண்ணத்தோட மற்றவங்களுக்கு உதவி செஞ்சா கூட அதை பார்க்குற நாலு பேர் இதே போல திருந்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது என் செல்வமே. எல்லாவற்றிற்கும் மாற்றம் உன்கிட்ட இருந்து ஆரம்பிக்கட்டும். அடுத்தவங்க செய்வாங்க, வேற யாராவது செய்வாங்கன்னு அடுத்தவங்கள யோசிக்காம எந்த நல்லதா இருந்தாலும் அதை உடனே நீயே செய்ய ஆரம்பி. நீ செய்கிற தானமும் தர்மமும் உன் வாழ்க்கையில உணவு உனக்கு லட்சக்கணக்கான நஷ்டத்தை ஏற்படுத்திட போறதில்ல. நீ செய்வது உனக்கும் சிறிய உதவிதான், அடுத்தவங்களுக்கும் சிறிய உதவிதான். ஆனால் நீ செய்யக்கூடிய அந்த சிறிய உதவிதான் உன் வாழ்க்கைக்கு பெரிய நன்மைகளையும் நீ எதிர்பார்க்கிற காரியங்களை நல்லபடியாக நடத்தி தரக்கூடிய புண்ணியத்தை தருவதாகவும் இருக்க போகுது. உன்னுடைய கஷ்டமும் உன் மனசுல இருக்க கவலையும் இன்னையோட தொலைஞ்சு போயிடும். இனிமே நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். எதையுமே சுலபமாக சாதிக்க முடியுன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்கும்போது நான் என்றென்றும் உனக்கு துணையாக இருப்பேன். ஏன்னா நம்பிக்கை இருக்கிற இடத்துல இந்த murugan நானும் இருப்பேனேன் செல்வமே. எப்பெல்லாம் நீ பணம் இல்லாமல் கஷ்டப்படுறியோ, எப்போதெல்லாம் கடன் பிரச்சனையை நினச்சி கவலைப்படுறியோ, அது எல்லாத்தையும் சரி செய்யணுன்ற யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இதோ இப்போதே உன் கடன் பிரச்சனைகளையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரணும் நான் முடிவெடுத்துட்டேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா நிச்சயமா உனக்கான நல்லது நடந்தே தீரும். உன் அப்பன் murugan உன்னை மிகச்சிறப்பான வாழ்க்கையை வாழும்படி எல்லா சகல சந்தோஷங்களையும் தரப்போறேன். சில காலமாகவே உன் மனசுக்குள்ள நிறைய விஷயங்களை யோசிச்சு மனசுக்குள்ள ஒரு போராட்டமே ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் மன போராட்டத்துக்கெல்லாம் விடை கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு.
எது வேணும்னு என்கிட்ட வேண்டி நின்னியோ அதையே உனக்கு அள்ளி தரப்போறேன். உன்னை யார் கைவிட்டாலும் என்னை நம்பி வணங்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் கைவிட்டு விலகி போக மாட்டேன். நீ சோர்ந்து போகிற சமயத்திலையும் துவண்டு போகிற சமயத்திலையும் உனக்கு துணையாக இருக்கும் நானே உனக்கான நல்லதையும் நடத்தி தருவேன். இப்போது உனக்கு நடக்க போகிற எல்லாமே நல்லபடியாக இருக்க போகுது. உன் எதிர்காலத்துக்கு நானே பொறுப்பாளனாக இருக்க போறேன் என் செல்வமே. உன்னுடைய மிகச்சிறந்த ஆகச்சிறந்த உறவாக உன் அப்பன் murugan என்னதான நீ அப்பா அப்பான்னு நினச்சி நம்பி ஏற்று வணங்கி வளர்ந்துக்கிட்டு இருக்க. நிச்சயமா உன்னுடைய அன்புக்கு பரிசாக உன் வாழ்க்கையில மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் நான் கொடுக்க போறேன். நீ வேண்டினது நடந்தாலும் சரி அல்லது நடக்க தாமதமானாலும் சரி, ஒருபோதும் உன்னுடைய பக்தியில நீ எனக்கு எந்த குறைவும் வைக்கல. எப்பவும் போல முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி தான் வணங்குறேன். உன் தேவைக்காக மட்டுமே என்கிட்ட பக்தி கொள்ளாமல் தேவைப்பட்டது கிடைச்சாலும் கிடைக்கலைனாலும் நினச்சது நடந்தாலும் நடக்கலைனாலும் மறுபடியும் மறுபடியும் தினமும் என்னை வணங்கிக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில இப்போது எல்லாவற்றையும் நிறைவாக நிகழ்த்தி கொடுக்க போறேன். நீ எதை இழந்திருந்தாலும் அதை நாளைக்கே திரும்ப பெறுவாய். உன் மனசுல இருக்க குழப்பங்களை எல்லாம் தாண்டி உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நான் தரப்போறேன். எல்லாவற்றையும் தாண்டி உன்னுடைய செயல்கள்ங்கிறது நிச்சயமாக வெற்றியை பெறப்போகுது. நான் உன்னை காக்க வைக்கிறேனே நினைக்காத. நீ இத்தனை நாள் காத்திருந்ததின் பலனைத்தான் இப்போது உனக்கு கொடுக்க போறேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே வெற்றிகரமான காலமாக இருக்க போகுது. உன்னுடைய பொறுமைக்கும் நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கும் சேர்த்து உன் அப்பன் murugan உனக்கான நல்லதை நடத்த போறேன். இரவு பகல்னு எப்போது உனக்கு நேரம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் நீ ஒருத்தவங்களை பற்றி தான் யோசிக்கிற. அவங்கள பற்றி யோசிச்சு நீ வருத்தப்படுறதும் கவலைப்படுறதும் கூட எனக்கு தெரியும். ஆனால் இந்த கசப்பான நிகழ்வுகளையும் நினைவுகளையும் அவரை பற்றி நினச்சி கவலைப்படுவதையும் முடிவுக்கு கொண்டு வந்து இனிப்பான சர்க்கரையைப் போல உன் வாழ்க்கையை மகிழ்வானதாக மாற்ற போகிறேன். அலையும் கடலும் எப்படி சேர்ந்தே இருக்கோ, கண்ணும் ஒளியும் எப்படி சேர்ந்தே இருக்குமோ, அதே போல உன் கூட எப்போதும் நான் முழுமையாக இணைந்து நிற்க போகிறேன். நீ எதை நினச்சாலும் அதை உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி முடிச்சிருவேன். இனிமே நீ எதுக்காகவும் பயப்பட தேவையில்லை. என்னை நோக்கி வந்த உன் மனசுக்கு சாந்தியையும் சமாதானத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க போறேன். ஒரு தாய்க்கு தன் குழந்தை நல்லா இருக்கணுன்ற சுயநலம் எப்படி இருக்குமோ அதே போலதான் உன் அப்பன் murugan நானும் என் பிள்ளையாகிய நீ நல்லா இருக்கணும், வாழ்க்கையில ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு உயரணும்னு ஆசைப்படுறேன். நான் ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி காட்டுவேன். நீ உயரத்தான் போகிறாய். உன் மனசுக்குள்ளேயே ஒரு புது நம்பிக்கை ஒளி வரப்போகுது.
எங்கிருந்தெல்லாம் எதிர்மறையான பதில்கள் வரும்னு நினச்சியோ, நீ நினச்சது எங்கே நடக்காம போகும்னு யோசிச்சியோ, அங்கிருந்து எல்லாட்டிருந்தும் நேர்மறையான ஆதரவுகள் உன்னை நோக்கி வரும். நீ நினச்சதும் நல்லபடியாக நடந்து நீ ஏன் ஆச்சரியப்பட போகிறாய்? உன் வாழ்க்கையில் புது புது மாற்றங்களையும் நல்ல நிகழ்வுகளையும் நான் நடத்தி தருவேன். உன் மனசில் புது தெம்பும் உற்சாகமும் வரப்போகுது. எப்போவுமே உன்னால் முடியுன்ற அந்த தன்னம்பிக்கை உணர்வோடு இரு. உன் மனசில் இருக்க எல்லா குழப்பங்களுக்கும் நான் விடை கொடுத்துட்றேன் என் செல்வமே. இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக உன் கூடவே இருக்க போகிறேன். இக்கட்டான சூழ்நிலையில் உன் மனசு குழப்பத்தில் இருக்கும்போது நீ மனசுடைஞ்சு போகாம என்னை நோக்கி ஓடிவா. பொறுமையாக என்ன நடக்குதுன்னு கவனிச்சுக்கிட்டே இருந்தீனா என்னுடைய குழந்தையான உன்னை எப்படியாவது காப்பாற்றி உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் பொறுப்புகளையும் நான் சரியாக செஞ்சு முடிச்சிருவேன். உதவின்னு என்னை கூப்பிட்ட உனக்காகவே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உனக்கு உதவி செஞ்சிடுவேன் என் செல்வமே. எப்போவுமே உன் எண்ணத்தில் நான் இருந்தேனா, முருகா முருகான்னு என் நாமம் உன் நெஞ்சுக்குள்ளே இருந்ததுன்னா நீ செய்கிற செயல்கள் எப்போதும் வெற்றியை மட்டுமே உனக்கு தரும். உன் முயற்சியை மட்டும் நீ கைவிட்டுடாத. நிச்சயமாக உன் முயற்சிக்கான பலன்கள் எல்லாம் நீ கூடிய சீக்கிரம் பெறுவாய். உனக்கு என்றும் பக்கபலமாக பக்கத்துணையாக நானே இருப்பேன்.